Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நாளைக்கு ஜூன் டென் எனக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. நாளைக்கு நான் ஸ்கூல் போகிற வேலை, படிக்கிற வேலையை இறங்கிடுவேன். அதனால என்னால் வந்துட்டு உங்களை உங்களுக்கு வீடியோ போட முடியாது. பட் நான் போடலனாலும் எங்கள் அம்மா வந்து வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. வீக்லி ஒன் சண்டேஸ் நான் லீவில் இருக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். கன்ஃபார்மாக நான் போடுவேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் இந்த ஒன் மந்த் எனக்கு பண்ண சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி இனிமேலும் நான் வீடியோ போட போட நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுதான், நீங்கள் பார்க்குற வீடியோ உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா போதும். அவங்க பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சேனலுக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்துட்டு என்ன சொல்ற அறிமுகப்படுத்தி வச்சிங்கன்னா நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ எங்கள் அம்மா வந்து எனக்கு ரெண்டு கண்டிஷன் போட்டிருக்காங்க வீடியோ போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன பார்த்தீங்கன்னா, நல்லா படித்து ஸ்கூலில் கிளாஸில் வந்து நல்லா டாப்பராக வரணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கண்டிஷன் என்ன பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து அந்த வீடியோவில் அந்த வீடியோ சேனலில் வந்துட்டு நிறைய ஃபாலோவர்ஸ் போகணும், சப்ஸ்கிரைபர்ஸ் போகணும், வியூஸ் போகணும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ நான் டாப்பராக ஆகுறத நான் பார்த்துப்பேன். ஸோ நான் போடுற வீடியோலாம் வியூஸ் பார்த்து ஃபாலோவர்ஸ் ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்னால் நிறைய வீடியோ போட முடியும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Bye.